வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. ஈரோடு மாவட்டம் காங்கேயம் அருகில் மேலப்பாளையத்தில் பழைய பட்டக்காரர்கள் பரம்பரையில் 1756இல் ஏப்ரல் 17ஆம் தேதி பிறந்தவர் தீர்த்தகிரி. சிறு வயதிலேயே வீர விளையாட்டுகளில் கைதேர்ந்தவர். வாழ்வித்தை, சிலம்பம் என்று பல பயிற்சிகள் மேற்கொண்டவர். தான் கற்றதை பிறருக்கு சொல்லிக் கொடுத்து திறமை மிகுந்த வீரர்கள் கூட்டத்தையே உருவாக்கியவர். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பார்கள். சிறு வயதில் அவர் உருவாக்கிய வீரர்கள் கூட்டம் பின்னாளில் அவருக்கு உறுதுணையாக நின்றது. ஆங்கிலேயர்கள் மெல்ல மெல்ல நம்மை ஆதிக்கம் செய்ய துவங்கிய போது அதை எதிர்த்து சுதந்திரத்திற்காக போராடுவதற்காக தீர்த்தகிரி முடிவெடுத்தார். அவரின் கொள்கையை ஆதரித்து அவரிடம் பயிற்சி பெற்ற வீரர்கள் ஒன்றாக இணைந்தார்கள். திப்பு சுல்தானுடன் இணைந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை கடுமையாக எதிர்த்து வந்தார் தீர்த்தகிரி. திப்பு சுல்தானின் மறைவிற்கு பிறகு ஆற்காடு நவாபாக முகமது அலி என்பவன் வந்தான். அரியணையில் மன்னன் என்ற பெயரில் அவன் இருந்தானே தவிர அவனை ஆட்டி வைத்தது எல்லாம் ஆங்கிலேயர்கள். முகமது அலி மூலமாக ஆங்கிலேயர்கள் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிட்டனர். அதிக வரிகளை வசூலித்தனர். ஒரு முறை அந்த வரிப்பணத்தை அபகரித்து ஏழை எளிய மக்களுக்கே பிரித்து தந்துவிட்டார் தீர்த்தகிரி. அந்த சம்பவத்தினால் ஆங்கிலேயர்கள் பெரும் கோபம் கொண்டு அவரை அழிக்க முற்பட்டனர். ஆனால் தீர்த்தகிரி முன்பை விட வீறு கொண்டவராக கொங்கு நாட்டில் ஓடா நிலை என்னும் ஊரில் கோட்டை ஒன்றை கட்டி அதில் மாபெரும் படையை திரட்டி எதிரிகளுடன் போரிட்டார். வெற்றி தோல்வி என்று எது வந்த போதிலும் தொடர்ந்து தன் லட்சியத்தை அடைவதற்காக வியூகங்களை வகுத்து ஆங்கிலேயர்களை கதிகலங்க செய்தவர். 1802ஆம் ஆண்டு சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே ஆங்கிலேயர்களுடன் நடந்த போரில் தன் சிலம்பத்தின் திறமையை காட்டிய ஆங்கில படையை தவிடுபொடியாக்கினார். அந்த இரண்டு மலைகளுக்கு இடையில் சின்ன மலையாக இருந்து ஆங்கிலேயர்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவர். அதன் பின் நடந்த போர்களில் கையெறி குண்டுகள் வீசி எதிரிகளின் படைகளை சிதைத்தார். தொடர்ந்து தோல்வி முகத்தை கண்ட ஆங்கிலேயர்கள் அதற்கு முக்கியமான காரணமாக இருந்த தீர்த்தகிரியை அழிக்க முயன்றனர். நேரடியாக போரிட்டால் வெற்றி கொள்ள முடியாது என்பதனால் சூழ்ச்சிகள் செய்து அவரை கைது செய்து சங்ககிரி மலைக்கோட்டையில் தூக்கிலிட்டனர். தீர்த்தகிரி மண்ணை விட்டு மறைந்திருந்தாலும் அவர் புகழ் நம் மனதை விட்டு என்றுமே அகலாது. தீரன் சின்னமலை என்னும் பெயரில் தமிழக வரலாற்றில் புகழ் பெற்றவர். அவரின் பிறந்த நாளில் அவரை வணங்குகிறது வாங்க பயணிக்கலாம்.